வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? நேற்று தவெகவுடைய கூட்டம் நடந்துச்சா? இந்த கூட்டத்தில் சில பேர் மயக்கம் அடைஞ்சிருக்காங்க. அவங்களை மீட்பதற்காக ஆம்புலன்ஸ் அந்த கூட்டத்தில் வந்திருக்கு. இதை தவெகவினர் ஒரு டிஸ்டர்பாக பார்க்குறாங்க. ஏன்னா அங்கே கூடியிருந்த ஒட்டுமொத்த கூட்டத்துக்கும் தெரியாது அந்த இடத்துல ஒரு மோசமான இன்சிடென்ட் நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரியாது. நிறைய பேருக்கு நியூஸில் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு ஏதோ அப்நார்மலாக இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்திருக்காங்க. ஆனால் இவ்வளவு சிவியரான ஒரு பாதிப்பு இருக்கும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு நியூஸில் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு. ஆனால் ஆம்புலன்ஸு அவங்களுடைய டியூட்டியை பார்த்துருக்காங்க. வந்து அவங்களை மீட்பதற்காக அந்த கூட்டத்துக்கு வராங்க. ஒரு சில தவெக ஃபாலோவர்ஸ் என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க? ஆம்புலன்ஸை தடுத்து நிறுத்தி சில ஆம்புலன்ஸுடைய கண்ணாடியை உடைச்சு எங்கள் கூட்டத்துக்கு கெட்ட பேரை ஏற்படுத்த பார்க்குறீங்க, ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கெல்லாம் ஆம்புலன்ஸை அனுப்பி அனுப்பி கூட்டத்தை டிஸ்டர்ப் பண்ணுறீங்க, கூட்டத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை நடந்த மாதிரி காட்ட முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னு தவெக ஃபாலோவர்ஸ் பேசிக்கிட்டு இருக்காங்கங்க. இப்போ நான் காட்டுறேன்ல ரெண்டு பேர், இவங்கெல்லாம் இதை சொல்கிறாங்க. கூட்டம் பாட்டுக்கும் அமைதியாக போது, எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் அடிக்கடி ஆம்புலன்ஸை அனுப்பி டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படின்னு இந்த ரெண்டு பேர் பேட்டி கொடுக்குறாங்க. தயவு செஞ்சு என்றைக்குமே ஆம்புலன்ஸுக்கு எதிராக உங்களுடைய பாலிடிக்ஸை திணிக்காதீங்க அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அவருடைய சுற்றுப்பயணத்தில் இதே மாதிரி பாலிடிக்ஸ் பண்ணியிருந்தார். கூட்டத்தில் ஆம்புலன்ஸ் வந்திருக்கு, இனி ஆம்புலன்ஸில் பேஷண்ட் இல்லாமல் வந்துச்சு அப்படின்னா அந்த டிரைவரே பேஷண்ட்டாக மாற்றி அனுப்பி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் பேசியிருந்தார். சமீபத்தில் பேசியிருந்தார். பேஷண்ட்டோட தான் ஆம்புலன்ஸ் வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, பேஷண்ட்டை மீட்பதற்காக பேஷண்ட்டை பிக்கப் பண்ணுறதுக்காக கூட ஆம்புலன்ஸ் வரலாம். அதனால தவெக அதிமுகலாம் இது மாதிரியான பாலிடிக்ஸ் தயவு செஞ்சு பண்ண வேண்டாம். ஏன்னா ஆம்புலன்ஸில் அரசியல் பண்ணக்கூடாது. ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மொரீசியஸுடைய ஹெட் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஐநா பொது சபையில் இந்தியா குறித்து பேசியிருக்காருங்க. இந்தியாவுக்கு செக்யூரிட்டி கவுன்சிலில் யூஎன்எஸ்சியில் பெர்மனன்ட் மெம்பர்ஷிப் வந்து கொடுக்கணும், நிரந்தர உறுப்பினராக செக்யூரிட்டி கவுன்சிலில் இந்தியாவை சேர்க்கணும் அப்படின்னு மொரீசியஸுடைய ஹெட்டு பொது சபையில் பேசியிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பிரதமர் மோடி குறித்து ஒரு ஃபிளாஷ்பேக் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். இப்போ இந்த ஸ்டாம்பேட் நடந்திருக்குல்ல கரூரில், இது மாதிரியான ஒரு விஷயம், ஒரு செய்தி. ரெண்டாயிரத்தி பதிமூணு பீகார் பாட்னால ஒரு பெரிய பொதுக்கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. மோடி பேசக்கூடிய ஒரு பொதுக்கூட்டம், மோடியும் வந்துட்டாரு. காந்தி மைதான் இருக்குல்ல, அங்கே தான் அதை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி பதிமூணு அக்டோபர் இருபத்தி ஏழு தேதி மோடி வந்துட்டாரு. கூட்டம் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் கூட்டம் கூடியிருக்கு. அந்த கூட்டத்தில் பெரிய கிரவுண்டா தூரத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா லோ இன்டென்சிட்டி பாம்ஸு, உயிரிழப்பெல்லாம் ஏற்படுத்தாது, டக்குன்னு பொதுமக்களை டிஸ்டர்ப் பண்ணுறது, பாம் மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குறது, இது மாதிரி தொடர் குண்டு வெடிப்புகள், லோ இன்டென்சிட்டி பாம்ஸ் வந்து வெடிச்சிருக்கு. பிரைம் மினிஸ்டர் மோடி கிட்ட வந்து சொல்கிறாங்க, அப்போ குஜராத்துடைய சிஎம் இருக்காரு, இது மாதிரி தொடர் குண்டு வெடிப்புகள் நடக்குது, ஆனால் லோ இன்டென்சிட்டி பாம் தான், இன்னும் எத்தனை வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரியலை, மேடைக்கு கீழே கூட வச்சிருக்கலாம், அதனால உடனடியாக இந்த பொதுக்கூட்டத்தை கேன்சல் பண்ணிருங்க, பாம்பு வந்து வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிருங்க, போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செக்யூரிட்டி பார்த்தீங்க அப்படின்னா அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. உடனே அப்போ மோடி என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, இப்போ பாம் வைக்கப்பட்டிருக்கு, இல்லை பாம் அப்படின்னு சொல்லி நான் நழுவி போனேன் அப்படின்னா ஸ்டாம்பேட் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லா பொதுமக்களும் பயந்து ஐயோ வெடிகுண்டா பாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேனிக் ஆயிடுவாங்க. அதனால நான் இதை பாதியிலே நிப்பாட்ட போகிறது கிடையாது. முழுவதுமாக இந்த பொதுக்கூட்டம் முடியட்டும். இடையில இடையில காவல்துறை அந்த பொதுமக்கள்கிட்ட நேரடியாக போய் தனித்தனியாக போய் சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள வெளியேற்றிக்கிட்டே இருங்க, எல்லா பொதுமக்களையும் வெளியேற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மோடி ஐடியா கொடுத்து அது மாதிரி செக்யூரிட்டி பார்த்தீங்கன்னா காவல்துறையினர் பொதுமக்களை வெளியேற்றிருக்காங்க. இடையில இடையில மோடி பேசும்போது வெடிகுண்டு அப்படின்னு சொல்லிட்டா மக்கள் பேனிக் ஆயிடுவாங்களே, அப்படி சொல்லக்கூடாது. அதுக்காக மோடி என்ன சொல்றாருன்னா, இங்கே பட்டாசெல்லாம் வெடிக்காதீங்க, அங்கே பட்டாசு வெடிக்கிற மாதிரி இருக்குது, அதை வெடிக்காதீங்க அப்படின்னு அந்த சவுண்டை பட்டாசு சவுண்டு அப்படிங்கிற மாதிரி மோடி வந்து அப்படி சொல்றாரு. அந்த பொதுக்கூட்டத்திலே சொல்றாரு, இங்கெல்லாம் பட்டாசு வெடிக்காதீங்க அப்படின்னு அட்வைஸ் பண்றாரு. ஆனால் பட்டாசு கிடையாது, வெடிகுண்டு, லோ இன்டென்சிட்டி வெடிகுண்டு. வெடிகுண்டுன்னு சொன்னால் பொதுமக்கள் பேனிக் ஆகி எல்லாரும் தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிருவாங்க. கூட்ட நெரிசலாகி ஸ்டாம்பேடில் பல பேர், நூற்றுக்கணக்கான பேர், லட்சக்கணக்கில் கூடின கூட்டம் அது, ஆயிரக்கணக்கான பேர் இறந்து போனதுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் மோடி கரெக்டாக அந்த நேரத்தில் சாதுரியமாக செயல்பட்டார். மற்ற ஆளாக இருந்தால் பயந்துருப்பாங்க, ஏன்னா மேடையிலேயே பாம்பு இருந்த இருக்குதான்னு தெரியல அப்படின்னு சொல்றாங்க, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு தன்னை பற்றி மட்டும் கவலைப்பட்டிருந்தா உடனே எஸ்கேப் ஆயிருப்பாங்க யாராக இருந்தாலும். ஆனால் பொதுமக்கள் மீது அக்கறை இருந்ததுனால மோடி அங்கே அப்படி நடந்துக்கிட்டாரு. இது நிறைய பேருக்கு தெரியாது, தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்து கரூர் மருத்துவமனைக்கு நேற்று விஜய் வரல. விஜய் அந்த பரப்புரை முடிஞ்சதுக்கு அப்புறமே தனி விமானம் மூலமாக அவர் சென்னை வந்து போயிட்டாரு. திருச்சி போய் திருச்சியில் தனி விமானம் மூலமாக சென்னை போயிட்டாரு, பனையூர் வீட்டுக்கு போயிட்டாரு. கரூர் மருத்துவமனைக்கு விஜய் வரல. ஆனால் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய சாவுகள் நடந்துச்சுல, அப்போ பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் சொல்ல கள்ளக்குறிச்சி மருத்துவமனைக்கு விஜய் போயிருந்தார். அப்படியே உல்டாவா திமுகவை பற்றி சொல்லலாம். கரூர் மருத்துவமனைக்கு திமுகவுடைய ஈகோ சிஸ்டம் எல்லாமே வந்திருந்தாங்க. முதல்வர் stalin அவர்கள் நள்ளிரவே புறப்பட்டு கரூர் மருத்துவமனைக்கு வந்துட்டாரு முதல்வர் stalin அவர்கள். ஆனால் கள்ளக்குறிச்சிக்கு stalin அவர்கள் முதல் நாளே வரல. ஸோ இந்த ரெண்டு கம்பாரிசனை வந்து ஷேர் பண்றாங்க இப்போ அதிமுக பாஜகவினர். இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. ஓகே, இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.